எப்பப்பா முடியலப்பா சாமியா, நாயா பையா அலைஞ்சிட்டு வந்துட்டேன்.
ஏங்க ஃபார்ம் எடுத்துட்டு போனீங்களே, என்னாச்சு?
என்ன ஆச்சு? எங்கள் அப்பா செத்தே 35-40 வருஷம் ஆகுது. அப்பா பேர் இன்சியலு 2002 எங்கே ஓட்டு போட்டீங்க, இப்போ எங்கே ஓட்டு போட்டீங்கன்னு என் ஓட்டு லிஸ்ட்டு இப்போ தான் தேடி கண்டுபிடிச்சி கொடுத்துருக்காங்க. ஓட்டு வாங்க மட்டும் வர்றாங்க. இதெல்லாம் விவரத்தை ஏன் இருக்கிறீங்களா? யார் நீ இருக்கியா? ஆதார் கார்டு இருக்கா? voter id இருக்கா? உங்கள் வீட்டில் யார் செத்துருக்காங்க? செத்தவங்கெல்லாம் அடித்து பேர் அடிச்சுட்டு இருக்கிறவனுக்கு போட்டு சொல்லிட்டு கொடுத்துட்டு போக வேண்டியதானே. என்ன ஐயா ஐயா தேர்தல் ஆணையம் என்னதான் ஐயா வேணும்? ஓட்டு போட வர்றவங்கள்ட்ட ஆதார் கார்டு இருக்கா, voter id இருக்கா, உண்மையான வந்திருக்கவன் உண்மைதானா, அவன் பேர் தானா, அதான்னு இதெல்லாம் பண்ணிக்க வேண்டியதான். 40 வருஷம் முன்னாடி செத்து போன எங்கள் அப்பா எங்கே ஓட்டு போட்டார், அவர் பேர் என்ன, ஒரு இன்சியில் ஒரு எழுத்து மாறக்கூடாது. நேற்று சாப்பிட்ட சாப்பாடே நினப்பு இல்லை, பொழப்ப தேடி ஓடிக்கிட்டு இருக்கோம். நாட்டில் பொழைக்க முடியாமல் கடந்து அவஸ்தைப்படுறோம், வேலை வெட்டி கிடைக்காம அவஸ்தைப்படுறோம். இதெல்லாம் விட்டுட்டு 40-50 வருஷத்துக்கு முன்னாடி உள்ளதெல்லாம் போய் நோண்டிட்டு கிடக்குறீங்க. இப்போ வந்திருக்கோம் உண்மையானவன் தானா, உண்மையானவனுக்கு ஓட்டு இருக்கா, அவன் கையில் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி விட வேண்டியதானே.